எதிர்வினை ஆற்றாதே. மாற்றம் வருமா, கர்மம் தீருமா, கவலை கரையுமா என்ற ஆர்வம் இங்கு ஒவ்வொரு மனிதருக்கும் உண்டு. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் பலருக்கும் புரிவதில்லை. நம்மை படைத்த இந்த பேரண்டம் அதீத சக்தி வாய்ந்தது, எல்லாவற்றையும் அதுதான் நடத்துகின்றது என்ற தெளிவு முதலில் நமக்கு வந்துவிட வேண்டும். அடுத்தது, காரண காரியமின்றி எந்த ஜீவிதங்களும் இங்கு உதிப்பதில்லை என்ற தெளிவும் நமக்கு வேண்டும். ஆக இங்குள்ள எதையும் பெரிதுபடுத்தாமல், யார் சுதந்திரத்திலும் தலையிடாமல், பிறரிடம் ஒப்பீடுகள் செய்யாமல், பேராசைகள் எதிர்பார்ப்புகள் இல்லாமல், மிருகத்தனமான சாதி மத பேதமின்றி வாழ்ந்து நம்முடைய இருப்பில் நின்று நம்முடைய கடமைகளை அறத்துடன் செய்து வாழ வேண்டும். நாம் பெற்ற இடர்களுக்கும் அடிகளுக்கும் பதிலடி கொடுக்காமல் அறத்தை பற்றி கொண்டு பயணிக்கும் போது நாம் கொண்டு வந்த கருமமும் கரும்பாய் இனிக்கும். பிறவி என்ற மர்மமும் நாளடைவில் புரிய வரும். மனிதர்களின் மும்மலமான ஆணவம், அகந்தை, கன்மம் அழிப்பதற்காகவே இந்த பேரண்டமான இறைவன் நடத்தும் வினை நீக்கும் படலம்தான் இந்த வாழ்க்கை. ஆக இந்த பேரண்டமே எல்லா உயிர்களும் பிறவியை கடப்பதற்கு கருணையுடன் செயலாற்றும் போது இங்கு நாம் எதிர்வினையாற்றுவது என்பது எத்தனை பெரிய மூடத்தனம் என்பதனை நன்றாக உணர்ந்து வாழ வேண்டும். ஆக எந்த முணுமுணுப்புமின்றி பொறுமையுடன் வந்த துயரங்கள் அனைத்தும் நமக்கான வரமென்று ஏற்றுக்கொண்டு வாழ்வை வாழ வேண்டும். நம்மை யார் எதிர்த்தாலும் அவர்களிடம் எதிர்வினையாற்றாமல் கவனமாக கடந்துவிட வேண்டும். இங்கு எது நமக்கு தடையாக வந்திருக்கின்றதோ அதுதான் நமக்கான விடையை தரும். இங்கு நாம் தனித்தே வந்து தனித்தே செல்லும் இந்த இடைப்பட்ட வாழ்வில் வினையாக வந்துள்ள மாய சுற்றத்தை நம்பி எதையோ எதிர்பார்த்து நம்மை இழந்துவிடக்கூடாது. இங்கு நமக்கு எது கிடைத்திருந்தாலும் அது மாயைதான். எந்த பற்றும் நம்மை முழுமையடைய விடாது என்ற தெளிவுடன் எங்கும் எதிர்வினையாற்றாமல் நாம் பயணித்து விட வேண்டும். இங்கு பற்றுக்கள் எனும் உறவுகள் பற்றிய விழிப்புணர்வு பலருக்கும் இருப்பதில்லை. பொதுவாக உறவுகளின் வலிமை என்பது நம்முடைய எதிர்பார்ப்புக்கு எதிர்ப்பதமாகவே இருக்கும். எந்த அளவிற்கு எதிர்பார்ப்புகள் நம்மிடம் குறைவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நம்முடைய உறவுகளின் வலிமை வாய்ந்ததாக இருக்கும்.
எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது தனிமனித உறவுகள் அதனின் வலிமையை இழந்துவிடும். உறவுகள் நிலைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புள்ள ஒரு மனிதன் தனது உறவுகளிடம் இருந்து எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ்ந்தால் போதும். ஆணவ அகந்தையின்றி பிறநலன் பேணி கொடுத்து வாழும்போது இங்குள்ள எதுவும் வெறுப்பாகத் தெரியாது, எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. ஆக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்ந்தால் எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். சில உறவுகள் வினையை பெறுவதற்காக வரும், சில வினையை கழிப்பதற்காக வரும். ஆக இங்கு எல்லா உயிர்களும் மகத்துவமானது. எந்த உயிரையும் நாம் ஏற்றத்தாழ்வுகள் காணாமல் பிறரிடம் பேதமின்றி பயணித்து நமக்கு எத்தனை இடர் வந்தாலும் அதனை தாங்கிக் கொண்டு பயணிக்க வேண்டும். எல்லா உயிர்களும் அதனதன் பாவத்தை நீக்கிக் கொள்ளவே வந்துள்ளது. உண்மையை உணராத உயிர்கள் உயர்வு தாழ்வு பேதம் கொண்டு ஆணவ அகந்தையுடன் மாயத்தை உண்மை என்று நம்பி வீழ்ந்து விடுகின்றன. இதனை நாம் உணர்ந்து எதிர்வினையாற்றுவதை நிறுத்திக் கொண்டாலே போதும். அங்கேயே நம்முடைய வினைகள் அனைத்தும் மறைந்துவிடும். இந்த வாழ்வை சிறப்பாக மாற்றுவதற்கு முதலில் இங்குள்ள எதையும் தூக்கி சுமப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். மிருகத்தனமான சாதி சமயங்களை தூக்கி எறிய வேண்டும். நம்மால் இயன்ற வரையில் உழைப்பை செலுத்தி முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு மேல் நடப்பது நடக்கட்டும் என்றும் நாம் வேண்டுவதற்கு ஏதுமில்லை என்றும் இங்கு எல்லாவற்றையும் இந்த பேரண்டம் முடிவு செய்து நடத்துகின்றது என்பதை உணர்ந்து நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்று வாழ்வை வாழ வேண்டும். தான தருமங்கள் செய்வதில் பெருமை கொள்ளாமல் கொடுப்பதை அகமகிழ்ந்து கொடுக்க வேண்டும். ஏழ்மை நிலையில் இருப்போரை தேடிச் சென்று உதவுதல் வேண்டும். இங்கு நாம் பெற்றதை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று உணர்ந்துவிட்டால் நம்மிடம் ஆணவமும் அகந்தையும் தற்புகழ்ச்சியும் உண்டாகாது. தர்மத்தை ஓர் பொழுதுபோக்காக செய்யும் பண்பு நம்மிடம் நிலைத்துவிடும். அதுவே ஆன்ம வாழ்விற்கு வழிகாட்டும். பலரும் வாழ்வின் பெரும்பகுதி பொருளை தேடி அலைந்துவிட்டு வாழ்வின் நிறைவில் குருமார்களை தேடி அலைகின்றார்கள். இன்று பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று கூறி விளம்பரம் செய்வோரை நம்பி ஏமாற்றம் அடைகின்றார்கள். போலியான குருமார்கள் பலரும் தனக்கு பின்னால் மதவாதிகளின் துணை கொண்டு மக்களிடம் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தூண்டி பொருள் பறிக்கின்றார்கள். இங்குள்ள படைப்பாக வந்துள்ள எல்லா ஜீவிதங்களும் முற்பிறவியில் செய்த பாவம் புண்ணியம் சார்ந்துதான் பிறக்கின்றது. இங்கு யாரும் யாருடைய கர்மத்தையும் தீர்க்க இயலாது. இங்குள்ள யாவரும் மனித பிறவியை கடக்க வந்தவர்களே. அந்த பணியையும் இந்த பேரண்டமே செய்யும்.
நாம் செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான். வாழ்வில் நமக்கு நடக்கின்ற எதற்கும் எதிர்வினையாற்றாமல் அறவாழ்வை வாழ வேண்டும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உண்மையான குருமார்கள் தங்களை நான் நான் என்று அடையாளப்படுத்தி விளம்பரம் செய்ய மாட்டார்கள், படித்துவிட்டு பேச மாட்டார்கள். மெய்ஞானம் என்பது உள்ளூர விளைவதாகும். அவர்கள் பிறர் பொருளுக்காக அலைய மாட்டார்கள். தங்களின் மனதையே குருவாக்கி எதற்கும் எதிர்வினையாற்றாமல் ஒதுங்கிச் செல்வார்கள். அதிகமான ஆசைகள், எதிர்பார்ப்புகள் உடையவர்களை அருகில் சேர்க்கவே மாட்டார்கள். ஏனெனில் அது அவர்களின் தவயோக வாழ்விற்கு தடையாக இருக்கும். மேலும் குருமார்களின் சொல்லை மதித்து அவ்வழியில் செல்லும் போது நடப்பது யாவும் சிறப்பாக நடக்கும். அத்தகு குருமார்களை நாம் காண்பது என்பது அரிதினும் அரிதாகும். அது பிறவி பயனும் கூட. குருவானவர் குறிப்பிட்டு ஒன்றை செய்யாதே என்று கூறினால் அதனை மீறி செய்யக்கூடாது. ஏனெனில் அது நம்முடைய வினையை சமன்படுத்தவே நடக்கும். முருகன், அகத்தியர், திருவள்ளுவர், ஔவையார் முதல் வள்ளலார் வரையில் மக்களுக்காக வாழ்ந்து ஒளியான குருமார்கள் கூறிய அறத்தினை பின்பற்றி எதிர்வினையாற்றாமல் வாழ்ந்தால் போதும், நமக்கு வாழ்வில் ஏற்றமே மிகும். ஓர் உதாரணம் சமீபத்தில் படிக்க நேர்ந்தது. ஓர் குருகுலத்தில் பலரும் வந்து தியானம் செய்கிறார்கள். அங்கு வந்து தியானிக்கும் ஒருவர் சாலையில் பித்து பிடித்த ஒருவரின் மீது இரக்கம் கொண்டுள்ளார். அந்த நபரை குருகுலத்தில் உள்ள குருவிடம் அழைத்துச் சென்றார். அப்போது அந்த குருவானவர் கூறினார், அவரை தனியாக உட்கார வைத்துவிட்டு அவருக்கு வேண்டிய உணவு மற்றும் நீரினை அருகில் வைத்துவிட்டு நீங்கள் நகர்ந்து விடுங்கள் என்றார். மேலும் அவருக்கு பசித்தால் அவரே உணவு எடுத்து உண்பார். யாரும் அவருக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது, கண்டுகொள்ளவும் கூடாது என்றார். அவர் கத்துவார், கற்களை வீசுவார், ஆனால் நீங்கள் யாரும் அவரிடம் எதிர்வினையாற்றக்கூடாது என்பதை தெளிவாக கூறிவிட்டார். சீடர்கள் அவரவர் வேலைகளை பார்த்தனர். அந்த பித்து பிடித்த நபர் என்னென்னவோ செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு எதிராக யாருமே எதிர்வினையாற்றவில்லை. இப்படி சில நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் அந்த பித்து பிடித்தவர் குருவிடம் அமைதியாக வந்து, எனக்கும் தியானம் சொல்லித் தருவீர்களா என்று கேட்டார். அப்போதே அவர் பித்தம் தெளிந்துவிட்டது. அதாவது எதிர்வினையாற்றுவதற்கு யாருமே இல்லை என்ற போது அவருக்குள் மாற்றம் வந்துவிட்டது. ஆக இங்கு பிறரிடம் நாம் எதிர்வினையாற்றாமல் இருந்தாலே அவர்களிடம் நல்ல மாற்றம் வரும், நேர்மறை எண்ணங்கள் வளரும்.
அதனால் நாம் யாரிடமும் தர்க்கம் செய்யாமல் அமைதியாக இருக்க வேண்டும். எல்லாம் சரியாகும், ஒருவேளை சரியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் சரியாகவே இருப்போம். ஆனால் மனிதர்களின் மனமானது குறுக்கு வழியையே நாடும். எங்கும் எப்போதும் ஏதாவது சிந்தனையோடு இருக்க வைத்து வினையை பெருக்கும் செயலையே செய்ய வைத்துவிடும். ஏனெனில் அறிவுக்கு எட்டாத வினைகள்தான் மனிதர்களை ஆள்கின்றது. அதை நல்ல குருமார்களே சுட்டிக்காட்டினாலும் அவர்களின் மனமானது ஏற்க மறுத்து விடுகிறது. ஆக மனத்தில் இருக்கும் எண்ணத்தை அலைபாய விடாமல் பிரம்ம உணர்வை உணர்ந்து குரு வழிகாட்டிய பாதையில் அர்ப்பணிப்புடன் அறத்துடன் வாழ முயல வேண்டும். நிச்சயம் ஓர் நாள் நல்ல மாற்றம் வரும். அதுவரையில் எந்த எதிர்பார்ப்புமின்றி நற்றொன்றுகள் செய்து பலரும் பயனுறும் அறவாழ்வை நாம் வாழ வேண்டும். சுயநலமற்று எதிர்வினை ஆற்றாமல் வாழ்வதே சுகமான வாழ்விற்கு வழியாகும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.